அக்னி நட்சத்திரம் எனப்படுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட கணிதத்தின்படி சித்திரை இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் வைகாசி பதினான்காம் தேதி வரை, அதாவது மே நான்காம் தேதி முதல் மே இருபத்தி எட்டாம் தேதி வரையிலான இருபத்தி ஒரு நாட்கள் தான் வந்து அக்னி நட்சத்திரம் என வகைப்படுத்தியிருக்காங்க. இது எதன் அடிப்படையில் வகைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் மேச ராசியில் பயணிப்பதை தான் அக்னி நட்சத்திரம் அப்படின்னு வகைப்படுத்தியிருக்காங்க. இதன் இதன் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சூரியன் வந்து தமிழகத்தின் அட்சரேகைக்கு நேரே பயணிக்கும், அதன் காரணமாக வெப்பம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய இதனுடைய பொருள். தற்போதைய நிலையில இந்த வருடம் அக்னி நட்சத்திரத்துல தமிழகத்துல வானிலை எவ்வாறு அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில நாட்களாகவே வெப்ப அலை தீவிரமடைந்திருக்கு. இந்த வெப்ப அலையின் தாக்கம் மே நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய தேதிகளில் தொடர்ந்து நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக தமிழகத்துல வெப்பமான சூழல் நிலவும். மே ஏழாம் தேதி முதல் தமிழகத்தின் உட்புற மாவட்டங்கள்ல, குறிப்பாக மேற்கு மாவட்டங்களான சேலம், ஈரோடு, திருப்பூர், கரூர், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள்ல, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் மாலை இரவு நேரங்களில் பெய்யக்கூடிய வெப்பச்சலன இடிமழை படிப்படியாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுது. இதனால் மே ஏழாம் தேதி முதல் உட்புற தமிழகத்துல இருக்கக்கூடிய அந்த தீவிரமான வெப்ப அலையின் தாக்கம் படிப்படியாக குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மே பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடல்ல புயல் சின்னம் உருவாவதற்கான ஒரு சாதக சூழலும் இருக்கு. புயல் சின்னம் உருவாகும் போது தமிழகத்துல வெப்பச்சலன மழையின் தாக்கம் மேலும் அதிகரிக்கும். அதே நேரத்துல இந்த புயல் சின்னம் வடக்கே தமிழகத்தின் அட்சரேகையை விட்டு வடக்கே பயணிக்கும் போது இங்க இருக்கக்கூடிய ஈரப்பதத்தையும் ஈர்த்து ஈர்த்து செல்லும் என்ப என்பதன் காரணமாக தமிழகத்துல மே மூன்றாவது வாரத்துல மீண்டும் ஒரு வெப்ப அலை வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி அந்த சமயத்துல உள் மாவட்டங்களை விட கடலோர மாவட்டங்கள்ல வெப்பநிலையின் தாக்கம் அதிகரிக்கும். மேலும் அதிகரித்து ஒரு நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேல் பல்வேறு கடலோர பகுதிகளில் நம்ம வெப்பநிலையை எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு மே இறுதியில தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு ஒரு சாதகமான சூழல் உருவாகும். அப்போது தமிழகத்துல வெப்பச்சலன மழை மீண்டும் தீவிரமடைவதற்கான ஒரு சூழல். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் மே நான்கு முதல் ஏழு வரைக்கும் தீவிரமான வெப்பமான சூழல். மே ஏழு முதல் பதினைந்தாம் தேதி வரைக்கும் வெப்பச்சலன மழை தீவிரமடையும், வெப்பநிலை படிப்படியாக குறையும். மே பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடல்ல புயல் சின்னம் உருவாகும். அந்த புயல் சின்னம் நம் அட்சரேகையை விட்டு அகன்று செல்லும் போது வெப்பநிலை மீண்டும் அதிகரித்து வெப்ப அலையை கொண்டு வரும். மே இறுதியில தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு ஒரு சாதகமான சூழல். இதுதான் இந்த வருட அந்த கத்திரி வெயில் என்று சொல்லக்கூடிய அந்த அக்னி நட்சத்திர காலகட்டங்கள்ல எதிர்பார்க்கக்கூடிய வானிலை அமைப்பு.